ஜாதியவாதிகளும் ஜாதி சங்கத்தாரும் சமுதாயத்தை பின்னோக்கி இழுத்து செல்வதற்கான பல நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜாதி ஒழிப்புக்காக உரிமை மறுப்பு உரிமை மறுத்துக்கப்பட்ட உரிமையை பெறுவதற்கும் முன்னேறுவதற்கும் ஜாதி சங்கங்கள் இருந்தது மாறி இப்போது கள்ளச்சாராய காரணம், கந்துவட்டி காரணம், கல்லூரி தந்தையாகி கல்வி தந்தையாகி தொடங்குகிற நிலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் ஜாதியத்தை கூர்மைப்படுத்தி மீண்டும் ஜாதியத்தை வளர்க்கும் முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பார்ப்பனியம் செய்த அதே கொடுமைகளை இந்த ஜாதி சங்கம் என்ற பெயரால் இருப்பவர்கள் மீண்டும் ஜாதியத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒவ்வொன்றாக சொல்லலாம். கலை என்ற பெயரால் இளைஞர்களை பெண்களை திரட்டுவது, ஜாதியின் பெயரால் சத்தியம் வாங்குவது என்ற கேவலமான நடவடிக்கை இங்குதான் பார்க்கிறோம். ஜாதி கயிறு என்ற ஒன்றை உருவாக்கி அது தடை வேண்டாம் என்று சொன்னாலும் ஆசிரியர் கட்டி கொண்டிருக்கிறார், உயர்நீதிமன்ற நீதிபதி கட்டி கொண்டிருக்கிறார். இதைத்தான் பார்க்கிறோம். மதசார்பற்ற நாடு என்கிற போது இவர் பூசாரியா என்று சந்தேகப்படும் வரைக்கு நீதிபதிகள் அமர்ந்து கொண்டு தீர்ப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஜாதியை இன்னும் கூர்மையாக்குவதற்கு ஜாதியின் பெயரால் மேட்ரிமோனிகள் என்று நடத்துகிறார்கள். இந்த ஜாதி பெண்ணை தேர்ந்தெடுப்பது போது தமிழ் மேட்ரிமோனி சரி, அது எதுக்கு ஒவ்வொரு ஜாதியின் பெயராக வெட்கமில்லாமல் தொலைக்காட்சிகள் காசுக்காக எதையும் செய்வோம் என்று பரப்புரை செய்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில்தான் முதல்ல வந்து சமமாக உட்கார்ந்துவதற்கு சிற்றரசு கொல்லப்பட்டார். இப்போது தீண்டாமை என்பது பேருந்துக்குள் உள்ளே இருந்தது, பேருந்துக்கு வெளியே ஊருக்குள் போகாத தீண்டாமை இப்போது வந்திருக்கிறது. தொடை நாங்கள் பல பட்டியலை எடுத்து இரட்டை கோலை முறைகளை எல்லாம் அறிக்கையாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொடுத்திருக்கிறோம். யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்படி அரசு நடவ அதிகாரிகள் தங்களுடைய வேலைகள் என்று சிலவற்றை பார்க்காதே தவிர சமூகத்தின் பணியை செய்ய மறுக்கிறார்கள். குறிப்பாக நான் ஒன்றை சொல்ல வேண்டும். ஆறுமுகம் சேர்வை என்ற ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தது. அப்போது தமிழ்நாட்டின் சென்னை நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த மார்க்கண்டேய கட்ஜு உச்சநீதிமன்றத்திலிருந்து அவரும் இன்னொருவரும் சேர்ந்து தீர்ப்பு சொன்னார்கள். தமிழ்நாட்டில் இரட்டை கோலை எங்கெங்கும் பரவி கிடக்கின்றன, அதை தடுப்பது அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அது தங்கள் கவனத்திற்கு வந்தும் நடவடிக்கை எடுக்காத மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தொடர்புடைய அதிகாரிகளை உடனடியாக இடைநீக்கம் செய்ய வேண்டும். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற பரிந்துரைகளை உச்சநீதிமன்றம் கொடுத்து எல்லா தலைமை தலைமைச் செயலாளர்களுக்கும் காவல்துறை தலைவருக்கும் எல்லோருக்கும் அனுப்பி வைக்க சொல்லி அந்த உத்தரவு சொல்லுகிறது. ஆனால் நாங்கள் மனு கொடுத்தோம், அது தெரிகிறது, இந்த இடத்தெல்லாம் இரட்டை கோலை இருக்கிறது என்று தெரிகிறது. ஆனால் நடவடிக்கை எடுக்காத அவர்கள் மீது என்ன நடவடிக்கை என்றால் காணோம். இப்போதான் அரிதாக ஒருவர் வந்து ஒரு மாவட்ட நீதிபதி செய்தார். அந்த நாலுன்னு ஒரு வழக்கு இருக்குது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை சரியாக பயன்படுத்தாத அதிகாரிகள் மீது வழக்கு போடலாம். அவர் செஞ்சது சரியா தப்பா என்பது வேறு. இப்போதான் முதல்ல ஒரு ஆள் அந்த வழக்கை பதிவாது செய்தார் என்ற மகிழ்ச்சி எங்களுக்கு. அவர் அத்துமீறலோ என்னமோ ரெண்டாவது அது. ஆனால் இப்படிப்பட்ட சூழலில் சட்டங்கள் இருக்கின்றன, நடைமுறைப்படுத்த தயங்குகிறார்கள். வழக்கு பதிவதற்கு போராட்டம், பதிந்த வழக்கை குற்றப்பத்திரிகையாக தாக்கல் செய்வதற்கு போராட்டம், ஒழுங்காக வழக்கு நடத்துங்கிறதுக்கு போராட்டம். இத்தனையும் தாண்டிதான் உரிமைகளை மீட்க வேண்டிய கேவலமான சூழலை நாம் நினைவுபடுத்த வேண்டும். இதை தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் பல வகையில் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருந்தாலும் இந்த வகையில் ஏன் உங்கள் கவனம் குவிய மறுக்கிறது? ஆணவ கொலைகளை செய்தால் அவர்களுக்கான தண்டனை கொடுக்கப்படாமல் இருப்பதற்கு காரணமே ஆதிக்க ஜாதிகள் தான் அந்தந்த மாவட்டத்தின் அமைச்சராக இருக்கிறார்கள். தங்கள் ஜாதிக்காரனை எல்லா அலுவலகங்களும் நிரப்பிக் கொள்கிறார்கள். அவர்கள் அக்கறை காட்டுவதில்லை, ஜாதிவாதியாக இருக்கிறார்களே தவிர அரசு அலுவலர் என்ற சிந்தனையே அவர்களுக்கு கிடையாது. எனவே எதை செய்தாலும் நம்மால் தான் அமைச்சர் பார்த்துக் கொள்வார் என்று திமிரோடு செய்கிறார். இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைச்சரவையில் இருக்கும் பல பேர் ஜாதியவாதிகளாகவும் ஜாதிய மாநாட்டில் பேசி நம்ம ஜாதிக்கு நான் இருப்பேன் என்று உறுதி சொல்பவர்களாகவும் இருக்கிற கேவலம் பெரியார் பெயரால், அண்ணா பெயரால், கலைஞர் பெயரால் இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கலாமா என்பது எங்களுடைய கேள்வி. இதையெல்லாம் அரசின் கவனத்திற்கும் கொண்டு கொள்ள வேண்டும். முற்போக்கு சிந்தனை கொண்டு இளைஞர்கள் வளர்ந்து வருகிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பண்டை மாநிலங்களில் அண்டை நாடுகளில் வேலைக்கு போகிறார்கள். பரந்த அனுபவம் அவர்களுக்கு கிடைக்கிறது. அவர்களாவது இந்த ஜாதியவாதிக்கு எதிரான குரலை எழுப்ப வேண்டும் நாங்கள் இருக்கிறோம். ஜாதியவாதிகள் இந்த சிக்கல் வருகிற போது நீங்கள் எங்கள் ஜாதியின் தலைவர் அல்ல என்பதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. இருந்தாலும் ஒன்று, இருக்கிற சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்துங்கள். அதற்கு தடையாக இருக்கிற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுங்கள். உங் கட்சியின் பெயரால் ஆட்சியில் அமர்ந்திருக்கிற அமைச்சர்கள் கூட ஜாதியவாதாக இருப்பதை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள் என்ற கோரிக்கையோடு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் பல்வேறு கோரிக்கைகள் அடக்கி இருந்தாலும் சுருக்கமாக இவைதான் நோக்கம் என்று சொல்லி அதற்கு நீங்கள் அனைவரும் இதை பரப்புவதன் மூலம் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோதான் தோழர்.
உங்களுடைய போராட்டங்கள் வந்து தேர்தலில் பிரதிபலிக்கும்.
எதுங்க?
தேர்தலில் இந்த போராட்டங்களை பிரதிபலிக்கும். ஏன்னா அமைச்சர்கள் மேலேயும் நீங்கள் குற்றச்சாட்டு.
ஆமாம், வைக்கிறோம், அமைச்சர் மேலே வைக்கிறோம். இருக்கிறாங்க, எப்போதும் இருந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கி மட்டும் இல்லை, எப்போதும் இருந்து கொண்டிருந்தார்கள். உங்கள் ஆட்சியிலாவது மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று கேட்கிறோம். பல்வேறு சிறப்பு திட்டங்களை, பல்வேறு முற்போக்கான திட்டங்களை, பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொடுத்திருக்கிற இந்த திராவிடர் மாடல் அரசு தான் அவர்கள் காலத்தில் செய்யாவிட்டால் யார் செய்வார்கள் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கை வைக்கிறோம். அர்ச்சகராக முடியவில்லை, வழிபடும் உரிமை வந்துவிட்டது, கோயிலுக்குள்ளே போகலாம், பல ஊரில் தடுக்கிறான். அவர் மீது என்ன நடவடிக்கை? ஒரு நடவடிக்கை இல்லை. எல்லாவற்றையும் வாக்கு கணக்காக பார்க்கக்கூடாது. குறைந்தபட்சம் தேர்தல் முடிந்தவுடன் முதல் நடவடிக்கை இதெல்லாம் பாய வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. இப்போது நீங்கள் இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் அதை செய்வதற்கு இப்போதே சிந்தியுங்கள். கடந்த காலத்தில் ஆட்சி இல்லாத போது பல்வேறு சிந்தனை தான் முதலமைச்சர் இப்போது நடைமுறைத்து கொண்டிருக்கிறார். இப்போது கேட்கிறோம், உங்கள் அடுத்த ஆட்சியில் நீங்கள் அமர்ந்தவுடன் முதல் நடவடிக்கையாக இதில் கருத்தில் கொள்ளுங்கள் என்பது எங்கள் கோரிக்கை.
குறிப்பாக அந்த செம்மனூர் விஷயத்தை.
அதான் சொன்னோம், பேருந்து தான் சொன்னோம்.
தோழர், இந்த செம்மனூர்ல இ- இப்போ வரைக்குமே பல போராட்டம் பண்ணியும் அரசு பேருந்து விடல. இப்ப அடுத்த கட்டமா நம்ம என்ன பண்ண போறோம்?
ஆமாங்க.
ஏன்னா ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போயாச்சு.
இல்லை, அந்த ஊருக்காரரும் மக்களை என்ன பண்ண போகிறீங்கன்னு சேர்த்து சொல்லுங்கள், நாங்கள் உதவியாக நிற்கிறோம். அதுதான் சொல்கிறோம். நாங்கள் நம்ம தோழர்கள் செய்கிறாங்களே தவிர போராடுவதற்கு உள்ளூர் மக்கள் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
இல்ல, அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? இப்ப வேலைக்கு போற இடம்.
இது ஒற்றை கோரிக்கைக்காக நடக்கிற ஆர்ப்பாட்டம் அல்ல, அனைத்தையும் சுட்டி காட்டுகிறோம். ஒரு கோரிக்கையாக என்ன பண்ண போகிறோன்னா அதை சொல்ல முடியாது. அது அந்த பகுதி மக்களுடைய துணையோடு பகுதியில் இருக்கிற முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களை உடனிணைத்து கொண்டு போராட வேண்டிய ஒன்றாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.